அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். நான் நிற்கிற இடம் வந்து Vavuniya பத்தினியார் மகிழங்குளத்தில் இருக்கிற ஒரு வயல் தர. எங்கள் வாழ்க்கையோட கலந்திருக்கிற ஒரு விவசாய முறையை தான் நீங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக நெல் விதைப்பு முறை வந்து ரெண்டு முறை இருக்குது. ஒன்று சேற்றுழவு, மற்றது புழுதி. இப்போ இங்கே பார்க்குற விஷயம் வந்து சேற்றுழவு, அதாவது வெறும் தரையில் வந்து தண்ணியை ஃபுல்லாக நிரப்பி போட்டு அந்த அந்த வயலை வந்து வயல் தரையை டிராக்டராலேயோ இல்லை லேண்ட் மாஸ்டராலேயோ உழுது பண்படுத்தி களித்தரையாக மாற்றி அதுக்கப்புறம் என்னென்னு சொன்னால் முளைக்க வைக்கப்பட்ட நெல்லுகளை விதைக்கிற ஒரு முறை தான் இந்த சேத்துழவு. உண்மையில் இந்த சேத்துழவு வந்து பயன்படுத்தப்படக்கூடிய காரணம் அதிகமான தண்ணி வந்து தேவைப்படாது என்ற ஒரு விஷயமும் நல்ல ஒரு விளைச்சலும் வந்து விவசாயிக்கு கிடைக்கும் என்ற ஒரு நோக்கத்தில் தான் இந்த சேத்துழவு வந்து முக்கியமாக வந்து பயன்படுத்தப்படுது.
என்னடே
இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சரி, உங்கள் பிரதேசங்களையும் இப்படியான விவசாய முறை இருந்தால் கட்டாயம் கொமெண்ட்ல சொல்லுங்க. விவசாயம் செய்வோம், விவசாயம் காப்போம். மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது Find With Dinu. Bye.